நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வங்கியும் வாடிக்கையாளர்களுடைய சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பை வைத்திருக்குமாறு அறிவுறுத்துகிறது. உங்களிடம் ஜீரோ பேலன்ஸ் சேமிப்பு கணக்கு இருந்தால் குறைந்தபட்ச தொகையை கணக்கில் வைக்காததற்காக அபராதம் எதுவும் செலுத்த வேண்டியதில்லை. அதே சமயம் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் பொதுவான சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பை வைத்திருப்பது அவசியமாகிறது. கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை வைத்திருக்காவிட்டால் வங்கிகள் அபராதம் விதிக்கின்றன. இந்த அபராத தொகையானது வங்கிக்கு வங்கி மாறுபடும். மேல்நிலை வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை வைத்திருக்காவிட்டால் அபராதம் விதிக்கப்படும். இந்நிலையில் கனரா வங்கியில் கிராமப்புறங்களில் 500 ரூபாய் மற்றும் நகர்ப்புறங்களில் 1000 ரூபாய், மெட்ரோ நகரங்களில் 2000 ரூபாய் சராசரியாக குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிக்க வேண்டியது அவசியம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்லேயும் நம்ம வந்து நார்மலாக ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம குறைந்தபட்ச இருப்பு தொகை இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதுவே வந்து பொதுவான வங்கி கணக்கு வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக குறைந்தபட்ச இருப்பு தொகையை நம்ம வந்து வச்சுருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வகையில் கனரா வங்கியில் குறைந்தபட்ச இருப்பு தொகை ஒவ்வொரு பகுதிக்கும் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும் பொழுது கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு 500 ரூபாய், நகர்ப்புறங்களில் 1000, மெட்ரோ நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு 2000 ரூபாய் சராசரியாக குறைந்தபட்ச இருப்பு தொகையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.